செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. குன்றத்தூர் தனியார் மண்டபத்தில் அதிமுக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க குன்றத்தூர் தனியார் மண்டபத்தில் அதிமுக ஆலோசனை கூட்டம் ஒன்றிய செயலாளர் கே பழனி தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் வி சோமசுந்தரம், அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப கணேசன், காஞ்சி பன்னீர்செல்வம் ஆகியோர் உரையாற்றினர். இதில் மாவட்ட துணை செயலாளர் எஸ் எம் சுந்தரராஜன், செந்தில்ராஜன், ஞா பிரேம்குமார், குன்றத்தூர் இரா அலெக்சாண்டர், எம் விஜயகுமார், எம் சுந்தரம், ஒன்றிய பொருளாளர் ஞானப்பிரகாஷ், ஆதிகேசவன், படப்பை R Mari, Rajendran, Nandambakkam S M Muthuraman, Oragadam Pandian, Kavanur Uma Maheswari, O Rajamanickam, Vadakkupattu Vasanthakumar, Venkatesan, Pazhanthandalam Venkatesan, வழக்கறிஞர் சிவசங்கரன், நடுவீரம்பட்டு வழக்கறிஞர் கே எஸ் பார்த்திபன், ரகுவரன், வரதராஜபுரம் கோதண்டராமன், ஆதனூர் சசிகோபால்ராஜ், மாடப்பாக்கம் பொன் சுரேஷ், வேளாங்கண்ணிவாக்கம் லோகிதாசன், தினேஷ், கரசங்கால் செந்தில், மகளிரணி மாவட்ட பொருளாளர் சந்தியா ரகுவரன், மகளிரணி கஸ்தூரி உட்பட கலந்து கொண்டனர்.
கேட்டிருக்கின்ற அன்பிற்குரிய
அண்ணா திமுக தன்னந்தனியாக நின்று வெற்றி பெறக்கூடிய தைரியம் இருக்குது, எங்களுக்கு துணிச்சல் இருக்கு, எங்களுக்கு வீரியம் இருக்கு, எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனா உங்களால முடியுமா? இருபத்தி ஆறு கூட்டணி அதை விட்டுடுவா பார்ப்போம், அது உடையத்தான் போகுது. அதுல ஒன்றும் குறையே கிடையாது. இருபத்தி ஆறு பேருல அந்த கூட்டணியில பல பேர் உங்க துண்டக்கான துணியக்கானு எழுதி எழுதி வரத்தான் போலாம். அதை நம்ம வேடிக்கை பார்க்கத்தான் போறோம். கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கு ஏதோ ஆட்சி அதிகாரம் இருப்பதனால தனக்கு பலம் இருப்பது போல இன்னைக்கு முதலமைச்சர் காட்டிக்கிட்டு இருக்கிறார். அதுதானே இன்னைக்கு அந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு பணம் இல்லைன்னு சொல்றாரு. யாருக்கிட்ட? பிரதமர்கிட்ட சொல்றாரு, எனக்கு சம்பளத்துக்கே பணம் இல்லை. எதுக்கு இல்ல? சம்பளத்துக்கே கொடுப்பதற்கு பணம் இல்லை அப்படின்னு ஒரு முதலமைச்சர் பேசுறாரு. அப்ப நீ முதலமைச்சர் முப்பத்தி ஆறு குழுவை உருவாக்கணும். யாரு? எல்லா நிபுணர்களையும் அந்த நிதித்துறையில இருக்கக்கூடிய நிபுணர்கள் எல்லாம் அழைத்து குழுவாக போட்டு எல்லா குழுவும் செயல்பட வச்சு எவனாவது இன்னைக்கு ஒரு வருமானத்துக்கு வழி செய்தானா? தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்துக்காக ஏதாவது திட்டத்தை கொடுக்க முடிஞ்சதா? எதுவும் இல்லையே. அப்ப அந்த குழு எதுக்கு? ஒரு குழு செய்யற வேலையை கூட நீ போட்ட குழு வேலை செய்யலையே, சம்பளம் கொடுக்க இல்லைன்னு சொல்றாரு ஒரு முதலமைச்சர். அப்போ இந்த அரசு கஜானா எந்த அளவுக்கு காலியாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆனால் எங்களுடைய பொதுச் செயலாளர், எங்களுடைய அண்ணன் முதலமைச்சராக இருந்த பொழுது இந்த மக்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை புரட்சி தலைவர் அம்மா கொண்டு வந்த அத்தனை திட்டங்களையும் தாலிக்கு தங்க திட்டத்திலே இருந்து லேப்டாப் கொடுக்கக்கூடிய திட்டத்திலே இருந்து அத்தனை திட்டத்துக்கும் நிதியை ஒதுக்கீடு செய்து பொங்கல் பண்டிகைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தது மட்டுமல்லாமல் மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுத்த இயக்கம் அதிமுக. இதை யாராவது